முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப பாத்தீங்கன்னா சென்னை பாடி திருவலிதாயம் அப்படின்ற சிவ ஸ்தலத்துல பாத்தீங்கன்னா வருகின்ற thaikirthigai அன்னைக்கு இந்த வேல் குத்துற விழா, தீமிதி திருவிழா பாத்தீங்கன்னா ரொம்பவே விமர்சையாக நடைபெறும். ஒவ்வொரு வருடமும் சரி மிக சிறப்பாக நடைபெறுகின்றது. இந்த வருடமும் இது ரொம்ப சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. அதனால இந்த திருவலிதாயம் ஆலயத்தில் நடைபெறுகின்ற ஆஹ் நிகழ்ச்சிகள் பாத்தீங்கன்னா வேல் குத்துற திருவிழா, தீமிதி திருவிழா, இதெல்லாம் உங்களுக்கு வீடியோவா அப்லோட் பண்றேன். இதை பார்த்து நீங்களும் முருகப்பெருமானின் அருளை பெறுங்கள். மேலும் எத்தனையோ பக்தர்கள் வந்து நிறைய முருகப்பெருமானுடைய ஆறுபடை வீடுகள் பல திருத்தலங்களுக்கு நீங்க செல்லுவீங்க. சில காரணங்களால உங்களால செல்ல முடியாம இருக்கலாம், பரவாயில்ல. இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ற இந்த வீடியோ பார்த்து முருகப்பெருமான் அருளை நீங்க பெற்றிடுங்கள்.
முருகா, உன்னை நினைத்து வேல் குத்தும் எங்களுக்கு இங்கே வலி தெரியவில்லையே, நீ மட்டும்தான் கண்முன் தெரிகின்றாய். எங்கள் வலிகளையும் வேதனைகளையும் நீ சுமந்து கொண்டு சந்தோஷத்தை மட்டுமே தருகின்றாயே முருகா. அரோகரா, ஓம் முருகா, ஓம் முருகா. உனக்கு என்ன பிரதிபலன் நாங்கள் செய்ய போகின்றோம் முருகா? ஆயிரம் கஷ்டங்கள் எங்களை தீண்டினாலும் எங்களை அரவணைக்கும் தாய் போல் அல்லவா எங்களை காப்பாற்றுகின்றாய். எப்படி அருணகிரிநாதருக்கு நீ நாவில் எழுதினாயோ அதுபோலவே உன் வேலை நாங்கள் எங்கள் நாவில் சுமந்து கொண்டே இருக்கின்றோம். சூரபத்மனான அசுரனுக்கு கூட அருள் புரிந்து உன்னுடனேயே வைத்து கொண்டாயே அப்பா. அசுரனுக்கும் பகைவனுக்கும் அருள்வாய் நெஞ்சே என்பது போல பகைவனுக்கு அருள் புரிந்து உன்னுடனே வைத்து கொண்டாயே. அந்த அசுரனுக்கே நீ இவ்வளவு அருள் புரிந்து இருக்கின்றாயே. உன்னையே நினைத்து உன்னையே நினைத்து நாங்கள் வாழ்ந்து கொண்டே இருக்கின்றோமே. எங்களுக்கு உன் பார்வையை செலுத்த மாட்டாயா? எங்களை உன்னுடனேயே வைத்து கொள்ள மாட்டாயா முருகா என்று சொல்லிக்கொண்டே பக்தர்கள் முருகப்பெருமானின் ஆலயத்தை முன்னோக்கி செயல் சென்று கொண்டே இருக்கின்றார்கள். சாதாரண ஊசி குத்தினாலே வலி தெரியும், நெருப்பு பட்டாலே துடி துடித்து போகும். ஆனால் உன் வேலை சுமந்து கொண்டு உன் வேலை குத்தி கொண்டு செல்கின்றோம், வலி தெரியவில்லையே, வேதனை புரியவில்லையே முருகா. என்னப்பா உன் அருள், என்ன உன் அருள்? இந்த உடலில் உள்ள இருக்கின்ற பாகங்கள் அனைத்துமே உனக்கு தானப்பா. இந்த கண்கள் உன்னை பார்ப்பதற்கு, இந்த கைகள் உன்னை தீண்டுவதற்கு, கால்கள் உன் ஆலயத்திற்கு வருவதற்கு, இந்த உயிரே நீ போட்ட பிச்சை தானப்பா பிச்சை.
கடவுள்கள் ஆயிரம் இருந்தாலும் சரி, உன் காலடியே எங்களுக்கு சரணாகதி அப்பா, சரணாகதி. எவ்வளவு சோதனை நீ கொடுத்தாலும் சரி, எவ்வளவு வேதனை நீ எங்களை ஆழ்த்தினாலும் சரி, உன்னை விட்டு நாங்கள் போவோமா? இல்லையே அப்பா. நீதான் எங்கள் உலகம், நீதான் எங்கள் உயிர், நீதான் அப்பா எல்லாம் என்று சொல்லிக்கொண்டு முன்னோக்கியே சென்று கொண்டே இருக்கின்றார்கள் முருக பக்தர்கள் அனைவருமே. வேலுண்டு வினையில்லை முருகா, உன் வேல் இருக்கும் பொழுது எங்களுக்கு வினை நெருங்குமா முருகா? இந்த உடம்பில் ஓடும் ஒவ்வொரு சொட்டு உயிரும் சரி, ஒவ்வொரு சொட்டு ரத்தமும் சரி சரி உன் பேர் மட்டுமே சொல்லும், உன் பேர் மட்டுமே சொல்லும் முருகா. எத்தனை முறை வேண்டுமானாலும் உனக்காக நாங்கள் விரதம் இருப்போம். உண்ணும் உணவை விட உன் பெயரே மந்திரம் முருகா, எங்களுக்கு உன் பெயரே மந்திரம், உன் காலடியே சரணம். அரோஹரா அரோகரா, ஓம் முருகா, ஓம் முருகா.